விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் வீட்டில் மீனத்தில் இணையக்கூடிய இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 2025வது வருடத்தில் மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 51 நாட்கள் உங்களுக்கு இந்த கால அமைவுகள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் பஞ்சமாதிபதியும் சப்தமாதிபதியும் பரிமாற்ற யோகத்துல நின்று அந்த இடத்துல அசுர குரு சுக்கிரனோட ராகுவும் பிளஸ் சனி இணைந்தால் மிகச்சிறந்த ராஜயோகம் சொல்லுவோம். ஒரு ஜாதகத்துல இந்த மூன்று கிரகங்கள் இணைந்து நின்றாலே மாபெரும் யோகத்தை கொடுக்கும். அப்பேற்பட்ட கிரகங்கள் உங்களுடைய பஞ்சமஸ்தானத்துல நின்று அந்த ஸ்தானமும் பலம் பெற்று இந்த இரண்டாம் பாவம் பலம் பெறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்றது இந்த தெளிவா இந்த விவரமா இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக விருச்சிக ராசி அன்பர்கள், செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க உங்களுடைய 10ஆம் பாவம் 10ஆம் வீடு என்னன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவானுடைய வீடு. அப்போ உங்களுடைய வேலையில தெளிவா வேலை செய்வீங்க. 10 ரூபா வரவு வரதை விட 2 ரூபா இன்னும் சேர்த்து செலவானாலும் அந்த வேலை கிளாரிட்டியா இருக்கும்னு நினைப்பீங்க. மனசாட்சிக்கு நேர்மையை இறங்கி செயல்படுவீங்க. உங்களுக்கும் ஒரு நேம் இருக்கணும்னு நினைப்பீங்க. அதுலயும் இரண்டாம் பாவமும் ஐந்தாம் பாவமும் குரு பகவானுடைய வீடு. கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுல பர்ஃபெக்டா இருப்பீங்க. சொன்னீங்கன்னா சொன்ன டயத்துல எப்படியோ நான் உங்களுக்கு கொடுத்துடணும், அதை செஞ்சிடணும், அதை முடிச்சிடணும்னு நினைப்பீங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா குடும்பத்து மேல மிக அக்கறை வாய்ந்தவங்களா இருப்பீங்க. உங்க குடும்பத்துக்காக எந்த லெவலுக்கும் ரிஸ்க் எடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. குறிப்பா ஐந்தாம் பாவம் குரு தானே, தெய்வ சிந்தனை உடையவங்க. அந்த ஐந்தாம் பாவத்துக்கு குருவினுடைய தாக்கம் என்னன்னா பிள்ளைகளுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுப்பீங்க. அதுலயும் இந்த ஐந்தாம் பாவம் ஒருத்தருடைய ஆழ்ந்த சிந்தனை ஆசைகள் சார்ந்த இடம். ஒருத்தர் மேல அபிப்பிராயம் வச்சுட்டீங்கன்னா அவங்களுக்காக எதையும் இறங்கி செயல்படுத்திடுவீங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு ஜாதக அமைவுகள் கொண்டவங்க விருச்சிக ராசி என்பர்கள். ஏன்னா அந்த லெவலுக்கு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அப்பேற்பட்டவங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான ஒரு நல்ல அன்பால நம்பி கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்புகளை சந்திச்சுட்டீங்க, நம்பி ஏமாந்துட்டீங்கன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி நம்பிக்கையோட இறங்கிய விஷயங்களில் நீங்க இறங்குனது மட்டும் இல்லாம உங்களை சார்ந்தவங்களுக்கு வழிகாட்டலாம்னு நினைச்சு சில பாதிப்புகளை சந்திச்ச விருச்சிக ராசி அன்பர்கள் பல. இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா உங்க விரலே உங்க கண்ணை குத்தன மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்களே கடந்த காலகட்டங்கள் நிறைய காயப்படுத்திட்டாங்க. எப்போ உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி வந்ததோ அந்த அர்த்தாஷ்டம சனியும் சரி, இது வந்து இப்போ இல்லை, உங்களுக்கு ஏழரை சனி வந்ததுல இருந்தே இந்த தாக்கம் உங்களுக்கு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த 6-7 வருஷமா ரொம்ப ரொம்ப மன உளைச்சலை சந்திச்சுட்டீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களை இழக்கக்கூடிய ஒரு சூழல்களும் பல இழப்புகளை சந்திக்கக்கூடிய நிலையும் இப்ப சில நெருக்கடிகளுக்கு ஆளாகக்கூடிய சூழல்களையும் உண்டாக்கிட்டீங்க, உருவாக்கிக்கிட்டீங்க. உருவாக்குனதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ரிஸ்க் எடுத்தீங்க, நீங்க வளர்ச்சியை நோக்கி அடி எடுத்து வச்சீங்க. ஆனா உங்களையும் தாண்டி ஏதோ ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வளர்ச்சியை உடைச்சி உங்களுடைய சரிவுகளை சந்திச்சு இதனால சில நெருக்கடிகள் எப்படின்னா கடன் சுமைகளால பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. இப்பவும் எங்க உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை டவுன் ஆயிடுமோன்ற ஒரு பயம், பதட்டம் உங்களுக்குள்ள இருக்கு. தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவங்க, எப்பவுமே உங்களை நம்பினவங்களுக்கும் சரி நாணயத்தோட நடந்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இப்போ சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 நெருக்கடிகளுக்கு வந்ததுனால இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. சொன்னதை செஞ்சிடணும், இந்த நேரத்துக்குள்ள இதை முடிக்கணும், முடிக்கலன்னா இது பிரச்சனையாயிடும். ரொம்ப நாள் ப்ராஜெக்ட் இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்து இப்ப அது கரெக்டா வந்து நிக்குது. முடிச்சுட்டா லைஃப் டோட்டல் செட்டில்டு. பட் ஆனா அது இழுக்குதேன்ற ஒரு வருத்தம். இப்படி எல்லாமே ஒரு டிமாண்ட்ல வந்து நிற்கக்கூடிய நிலை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. ஆனால் அது எல்லாத்துக்கும் ஒரு வழி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இப்ப கிரகங்களுடைய அமைவுகள் அழகா வந்து நிக்குது. அதுவும் 5ஆம் வீட்டில பஞ்சமஸ்தானத்துல நிற்குது. 100% வெயிட்டா இறங்குனீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை நீங்க அடையலாம். ஒரு பெரிய லெவல்ல இலக்கு அடையலாம். அதுலயும் தொழில் ரீதியில ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை சந்திக்கலாம். இத்தனை நாட்களா தொழில் ரீதியில நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அந்த பிரச்சனைகளை கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ரிசல்ட்டை, ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. அடுத்தது உங்களுடைய வேலையில் இருந்த நெருக்கடிகளும் குழப்பங்களும் தேவையில்லாத குடைச்சல்களும் நீங்கி ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய மேன்மைகள் கிடைச்சிடும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பா சம்பள ஊதிய உயர்வும் உங்களுக்கு ப்ரமோஷனும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாயிடும். பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள், கணவன் மனைவி வெகு தொலைவில் வேலை செஞ்சவங்க கூட அருகாமையில் வந்து குடும்பம் ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கிறவங்களுக்கு யோசிக்காம பயன்படுத்திக்கங்க, அந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே சமயம் உங்களுக்கு வந்து தந்தை வழி சொத்துக்களும் தந்தை உறவு ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். நீங்க வாங்கி போட்ட அந்த ப்ராப்பர்ட்டிஸ் அது வந்து உங்களுக்கு இந்த நேரத்துல கை கொடுத்து எல்லா ரூட்டும் கிளியர் ஆயிடும் நினைச்சு ரொம்ப நாளா நீங்க வந்து எதிர்பார்த்த அந்த வாய்ப்புகள் இப்போ கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு எடுத்த முயற்சிகள் என்னன்னே தெரியல. அவங்க கல்வி பிளஸ் வேலை சார்ந்த விஷயங்களும் தடைகள் ஆயிட்டு இருக்கு, டிராப் ஆயிட்டு இருக்கு. அதுல ஒரு மேன்மைகள் கிடைக்குமா நினைச்சவங்களுக்கு 100% இப்ப அது கிடைக்கும். அதுலயும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்குரிய முயற்சிகளும் தடப்பட்டு இருந்திருக்கும். அதுவும் இப்போ உங்களுக்கு கூடி வரக்கூடிய நேரமா இது இருக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்க ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்க போகுது. ரொம்ப நாளா இந்த தொந்தரவால எந்த வேலையும் செய்ய முடியல, நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கிறீங்க. இப்படியே இருந்தா என்ன பண்ண போறோம் தெரியலன்ற ஒரு பயம் பதட்டம் உங்களுக்குள்ள உருவாயிருந்திருக்கும். 100% இதுல இருந்து ரிலீஃப் ஆக போறீங்க. குறிப்பா திருமணத்திற்கு முயற்சி எடுத்து இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளன்னு கரெக்டா கிளிக் ஆகி மணவர வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு போய் டிராப் ஆகி வந்தவங்க நிறைய அதனுடைய விளைவுகளால மன உளைச்சலுக்கு ஆளாகி திருமணத்து மேல இருந்து இன்ட்ரெஸ்டே போகக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சீங்க. கவலைகள் வேண்டாம். அழகா மீண்டும் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. சக்சஸ் அடைய போறீங்க. அருமையான லைஃப், உங்கள் மனம் போல் மாங்கல்யம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஒண்ணு மட்டும் சொல்ற, நல்லா கேட்டுக்குங்க. என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்கும், என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்க நல்ல மனசுக்கு நல்லது நடக்கும், நல்ல வழி பிறக்கும். பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலனை அடைய போறீங்க. அதற்குரிய நல்ல அற்புத வாய்ப்புகள் இந்த கிரக ரீதியில உங்களுக்கு கிடைக்க போகுது. நான் முதல்லயே சொன்னேன், இங்க பலம் பெறுவது குடும்பஸ்தானம் பலம் பெற்றிடும். ரொம்ப நாளா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அதுலயும் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய நேரமா இது இருக்க போகுது. அப்போ ஐந்தாம் பாவம் பலம் பெறும். ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், லட்சியங்கள் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதையும் தாண்டி அப்படியே பாத்தீங்கன்னா ஏழாம் பாவம் சுக்கிரனுடைய வீடு, ஃபர்ஸ்ட் கிளாஸான வேலை செய்யும். ஏழாம் பாவம்ன்றது நட்பு ரீதியில நல்ல மேன்மைகளும் பார்ட்னர்ஷிப் ரீதியில நல்ல மேன்மைகளும் உங்களுடைய கிளைண்டை திருப்திப்படுத்திடுவீங்க. இது எல்லாமே டாப் லெவல்ல வேலை செய்யும். 12ஆம் பாவம் சுக்கிரனும் உச்சமடைகிறார். அப்ப வெளிநாடு முயற்சிகள், ஆசைகள், லட்சியங்கள் இருக்கிறவங்களுக்கு இப்ப நிறைவேறும். அதற்குரிய முயற்சிகள் எடுங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸான யோகங்கள் கிடைக்கும். ரொம்ப நாளா இது நமக்கு கிடைக்குமான்னு எதிர்பார்த்த விஷயங்கள் வேலையிலையும் தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும்.